பெரிய தலைவர்கள் அமைச்சர்கள் சொல்லுகிறார்கள் பங்கு சந்தையில முதலீடு பண்ணுங்கள் பங்கு சந்தையில முதலீடு பண்ணால் வளர்ச்சி பெறலாம் சிறுக சிறுக சேர்த்திருந்த பணத்தை பங்கு சந்தையில முதலீடு செய்கிறார்கள் ரிசல்ட் தேர்தல் முடிவுகள் வருவதற்கு முன்பு ஆயிரக்கணக்கான புள்ளியல் பாம்பே ஸ்டாக் நேஷனல் ஸ்டாக் எக்ஸேஞ்ச் வணிகத்தில் ஏறுகிறது தேர்தல் முடிவு வந்து கொண்டே இருக்கிறது இறங்குகிறது வரவு செலவு என்னவென்றால் முப்பத்தஞ்சு லட்சம் கோடி ஏறி இருக்கிறது முப்பத்தஞ்சு லட்சம் கோடி இறங்கி இருக்கிறது இதையெல்லாம் இந்த தேசத்தில் ஏமாற்றப்பட்ட வழக்குகள் எதற்காக ஏமாற்றினார்கள் இதற்கு பின்புலமாக இருப்பவர்கள் யார் யார் செபி செபி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் அதானி பங்குகள் ஏறுகிறது இறங்குகிறது பேச்சாளர் அமைச்சர் ஏறுகிறது இறங்குகிறது என்ன காரணம்

பொறுமை நடக்குமா மோடி ஆட்சியிலே நடந்திருக்கிறது எங்க தலைவர் ராகுல் காந்தி என்ன கேட்கிறார் இவ்வளவு லட்ச கோடிகள் இழப்பீடு நடந்திருக்கிறது நீங்கள் ஜாயின் பார்லிமெண்டரி கமிட்டி கூட்டு நாடாளுமன்றத்தை உறுப்பினர்களை அமைத்து விசாரணை நடத்துங்கள் இந்த விசாரணைகள் என்ன வருகிறதோ அந்த உண்மையை நாட்டு மக்களுக்கு சொல்லுங்கள் என்றுதான் கேட்கிறார் எங்கள் தலைவர் ராகுல் காந்தி கேட்பது யாருக்காக மக்களுக்காக இந்த தேசத்திற்கான குரலாக கேட்கிறார் ஏன் மறுதளிக்கிறீர்கள் ஒன்றுமே குற்றம் நடக்கவில்லை என்று சொல்கிறீர்கள் இது ஒரு வர்க்கம் இருக்கட்டும் இரண்டாவதாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்ற ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்த வேண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மோடி அரசு நடத்தவில்லை ஏன் நடத்தவில்லை சமூக நீதி மீது நம்பிக்கை இல்லாத கட்சி பாஜக சமூக நீதி மீது நம்பிக்கை இல்லாதவர்கள் ஆரஸ் தசை சார்ந்தவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தவில்லை மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தவில்லை அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக எல்லா திட்டங்களையும் தீட்டி வருகிறார்கள் இதற்காக மகாத்மா காந்தியடிகள் வழியில ஜவஹர்லால் நேரு பிரதமராக இருக்கும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அரசியலமைப்பு சட்டத்தை எந்த தேசத்திலும் இல்லாதவளுக்கு வலிமையான அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்றினார் அதை பாதுகாக்கின்ற கடமை மோடிக்கு இருக்கிறதா இல்லையா இந்த தேசத்தை கட்டி அமைத்தவர்கள் தேச கட்டமைப்பை உருவாக்கியவர்கள் சுதந்திரம் அடைய ஒரு குண்டூசி தயாரிப்பதற்கு கூட இந்த தேசத்தில நாதி இல்லை ஜவஹர்லால் நேருடைய முயற்சியால் தேசம் கட்டமைக்கப்பட்டது கிராமத்தில் சொல்லுவார்கள் நல்ல வாயன் சம்பாதித்தால் நாகவாயன் அனுபவிப்பான் என்று எங்களுடைய தலைவர் ஜவஹர்லால் நேருடைய கட்டமைப்பு எங்களுடைய தலைவர் அன்னை இந்திரா காந்தியுடைய முயற்சி தியாகம் தலைவர் ராகுல் ராஜீவ் காந்தியுடைய விஞ்ஞான யுக புரட்சி பஞ்சாயத்து ராஜ் சட்டம் இப்படி மற்றதையெல்லாம் கொண்டு வந்த தலைவர்கள் இந்த தேசத்தை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள் அமலாக்கத்துறை அமலாக்கத்துறை யாருக்கு சம்பன் அனுப்பியது அன்னை சோனியா காந்தி தலைவர் ராகுல் காந்தி அமலாக்கத்துறை அதிகாரிகளை இந்த தேச விடுதலைக்காக போராடியோ குடும்பம் இந்த தேச விடுதலைக்காக தன்னுரை நீடித்த தலைவர்கள் இந்த தேச விடுதலைக்காக பத்தாண்டுகளுக்கு மேல் சிறையில் இருந்த ஜவஹர்லால் அந்த குடும்பத்திற்கு நீங்கள் சம்மன் அனுப்பினீர்கள் எங்கள் தலைவர் ராகுல் காந்தி பிரதமர்

தேர்தல் நடந்தவுடன் ஒன்று சொல்லுகிறது அதற்கு பிறகு ஒரு புள்ளி விவரம் எங்களுடைய பொதுச் செயலாளர் ஜெயராம் ரமேஷ் புள்ளி விவரத்தோட சொல்லியிருக்கிறார் எழுபது தொகுதிக்கு மேல் நாங்கள் வெற்றி பெற்றிருக்க வேண்டும் எழுபது தொகுதிக்கு மேல் நாங்கள் வெற்றி பெற்றிருக்க வேண்டும் கேட்கிறார் ஒரு வாக்கில் வெற்றி பெற்ற வேட்பாளர் உடனே பாஜக வெற்றி பெற்றது என்று அறிவிக்கிறீர்கள் இந்த தில்லு முள்ளுகள் எல்லாம் மீண்டும் நாட்கள் நீடிக்காது மோடி அரசே எங்கள் தலைவர் ராகுல் காந்தி இந்த தேசத்திற்காக அனுப்பப்பட்டவர் இந்த தேசத்தின் குரல் இந்த தேசத்தின் முகம் அவரை பார்த்தால் உங்களுடைய அமைச்சர்களுக்கும் உங்களுக்கும் ஏன் நடிக்க வருகிறது எதிர்கொள்ள முடியவில்லை அவர் கேட்கிற கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்ல முடியவில்லை ஏனென்றால் அவர் இந்த தேசத்தின் குரலாக இருக்கிறார் இந்த மக்களின் முகமாக இருக்கிறார் ஆகவே இரண்டு ஒரு நாட்களில் அழைப்பை விடுத்து வந்திருக்கின்ற என்னுடைய தலைவர் பெருமக்கள் அனைவருக்கும் நன்றியை நான் சொல்ல கடமை தொண்டர்களுக்கு தொண்டராக நாம் அனைவரும் தொண்டர்களின் தொண்டர்களாக நாம் பணியாற்றுவோம் மிகவும் ஆபத்தான நிலையில் இருக்கிறது இது நாட்டை விழுங்க துடித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஒருபோதும் தமிழ்நாடு அனுமதிக்காது தமிழ்நாட்டு மக்கள் அனுமதிக்க மாட்டார்கள் தமிழ்நாட்டு மக்களை அணி திரட்டுவோம் ஆனால் அமலாக்கத்துறை அலுவலகம் முன்பாக நாம் இங்க போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கிறோம் அமலாக்கத்துறைய பாஜக என்பது ஒரு நவீன பாஜக வெளியே வருவார் அது எப்படி வெண்மையா வருவாரு சந்திரபாபு நாயுடுக்கு அந்த ரகசியம் தெரியும் சந்திரபாபுடைய கட்சியில நாலு நாடாளுமன்ற மாநில உறுப்பினர் ஒருத்தர் வெங்கடேஷ் ஒருத்தர் சௌத்ரி ஒருத்தர் சதீஷ் நான்கு பேர் இதை நான்கு பேர் மேலேயும் அமலாக்கத்துறை ரைடு தோல்வி அதிகாரம் கேட்டு எல்லா அதிகாரம் தான் இருக்காங்க எட்டி பார்த்தா அமலாக்கத்துறை எட்டி பார்த்தா சிபிஐ எல்லாம் ரைடு பண்ணாங்க ரைடு பண்ணி என்ன நடந்தது பத்திரங்களை பத்திரங்களை பறிமுதல் செய்தார்கள் வைரங்கள் தங்கங்கள் எல்லாத்தையும் பறிமுதல் செய்தாங்க செஞ்சிட்டு இவங்கள குற்றவாளிகள் நிரூபிச்சாங்க இவங்க நாலு பேரும் தீர்மானம் போட்டு பிஜேபியில் சேர்ந்துட்ட உடனே எல்லா வழக்கங்களும் தெரிவாக்கப்படுகின்றன வாஷிங் மிஷின் நிர்மா என்பதை கேள்விப்பட்டு இருப்பீர்கள் மோடி ஒரு வாஷிங் மிஷின் நிர்மாவாக ஒரு கட்சி நடத்திக் கொண்டிருக்கிறார் ஆட்சி நடத்திக் கொண்டிருக்கிறார் அது மட்டும் இல்ல சரத்பவர் என்ற தலைவருடைய அண்ணன் மகன் அஜித் பவார் ஒரு லட்சம் கோடிக்கு மேல ஊழல்னு கைது பண்ணாங்க அவர் அந்த கட்சியில கூட்டணி வச்ச உடனே அவரை சுத்தமானவரா பரிசுத்தம் பெற்றவரா வெளியிலவரா அதே மாதிரி டிஎம்சி திரிணாமுல் காங்கிரஸ் தலைவர்கள் எல்லோரையும் மிரட்ட வேண்டியது நான் கேட்கிறேன் அமலாக்கத்துறைக்கு அமலாக்கத்துறையை இதுதான வேலை உங்களுடைய தாய் தந்தை மூதாதிகாரிகள் என்ன இருப்பார்கள் குற்றம் என்றால் குற்றம் என்றே நிரூபிங்கள் மோடி சொன்னால் விழக்கு போடுகிறீர்கள் மோடி சொன்னால் திரும்ப பெறுகிறீர்கள் ஆனால் ஒன்று மட்டும் சொல்லுகிறேன் ஒருவன் இந்த தேசத்தை காப்பாற்றுவதற்கு பிறந்திருக்கிறான் IBC holding ஸ்டாண்டிங் ரோல் எப்போது நீங்கள் கொண்டு வந்திருக்க சங்கீதா கீச்சா மாச்சா என்னனும் சட்டதர் கொண்டு வந்திருக்கா இந்த சட்டங்கள் உங்களுக்கு எதிராகவும் பாயும் உங்களுக்கு எதிராகவும் பாயும் நீதி அரசர்கள் நல்லவர்களும் இந்த தேசத்தில் இருக்கிறார்கள் புரந்தல் விட முடியாது நீதிபதிகள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அதற்கு மேல் இந்த தேசத்தின் நீதி தேவனாக இருக்கின்ற எங்கள் தலைவர் ராகுல் காந்தி பார்த்து கொண்டிருக்கிறார் எச்சரிக்கை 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 ஓடி அரசே ஒன்றிய அரசை